வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் நல்லா இருக்கிறா? மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ரமலான் மாதத்தினுடைய இறுதி பத்தினுடைய இறுதியில் இருக்கோம். நேற்று 27வது இரவு ஹரம் ஷரீஃபில் மக்கா முக்கர்ரமாவில் 30 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் திரண்டு பெருமளவில் கூட்டம். ரமலானுடைய ஆரம்பத்திலிருந்து கூட்டம் கூடுதல் தான். அதில் இறுதி பத்தில் கூடுதலான கூட்டம். அடுத்து 25 நோம்புக்கு பின்னாடி இன்னும் கூடுதலாக பெருமளவிலே மக்கள் நிறைந்து அமல் செய்வதை நம்ம பார்க்க முடியுது. 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு சப்பு இருக்கு. யாராவது புதிதாக மக்கா உள்ள வரக்கூடியவங்க அவங்களுடைய பெட்டியெல்லாம் ஏன்னா வண்டியெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா தூரத்திலே நிப்பாட்டிடுறாங்க. சாயந்தரம் 3 மணி ஆயிடுச்சுனாவே கூட்டம் ரொம்ப கூடுதலாகிடுது. அங்கே இருந்து பெட்டிகளை இழுத்துக்கிட்டு தான் மக்கள் வர்றாங்க. அதுபோல் உம்ராவுடைய கூட்டம் கூடுதலாகிறதுனால ரமலானுடைய 26வது இந்த டேட்லேயே உம்ராவுடைய விசாவை நிப்பாட்டிட்டாங்க. இப்போ விசாவில் உள்ளவங்க 13ஆம் தேதிக்குள்ளே ஏப்ரல் 13க்குள்ளே வரணும். இருக்கக்கூடியவங்க 29 ஏப்ரலுக்குள்ளே வெளியாகணுங்கிற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், உம்ராவுக்கு மக்கள் அவ்வளவு பெருமளவிலே திரண்டு இருக்கிறதை பார்க்க முடியுது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஹரத்துக்கு ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இறக்கி விட்டுறாங்க. கூட்டம் கூடுதலான கூட்டம். நம்ம டாக்ஸியில் வந்தாலும் பஸ்ஸு எல்லாமே 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி இறக்கிடுறாங்க. மக்கள் வந்து இறங்கி தான் நடந்து ஹரத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ கூட்டம். நேற்று வரைக்கும் 25 லட்சம் மக்களை தாண்டி இருந்துச்சு. மக்கள் கிலோமீட்டர் கணக்கில் நடந்து போகிறாங்க. பின்லேடன் மஸ்ஜித், அட்ரஸ் ஹோட்டல். ஹரத்துடைய பாதை 5 மணிக்கு தான் அடைச்சிடுறாங்க. இறங்கி நடந்தால் வரணும். ஆனால் பாதையெல்லாம் நோம்பு திறக்கிறதுக்கு மக்கள் உட்காந்துருக்கதை பார்க்க முடியுது. மாஷா அல்லாஹ். கூட்டம் அவ்வளவு கூட்டம் வர்றாங்க. ஹரம் ஃபுல்லாகி ஒரு 600-700 மீட்டருக்கு முன்னாடி அடைச்சிட்டாங்க. மக்கள் யாரும் உள்ளே போக முடியாமல். முன்னே நோம்பு திறக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் இருக்கு. பாதை அடைச்சிட்டாங்க.